உங்களுடைய வாரிசுகள், அதாவது குழந்தைகள் ஒரு இடத்துலையும் பெற்றோர்கள் ஒரு இடத்துலையும் இருக்கக்கூடிய தோஷம் நீங்குவதற்கு, இல்லை உங்கள் பையன் கல்யாணம் பண்ணிக்கிட்டு எங்களையெல்லாம் தனியாக விட்டுட்டு அவர் மட்டும் தனியாக இருக்கிறாரு, இல்லை வேலை விஷயமாக குடும்பம் பிரிஞ்சிருக்குது இப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் வரக்கூடிய ஆவணி மாதம் 1ஆம் தேதி 17/8/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று ஏதாவது ஒரு பழமையான ஆலயத்தில் சுவாமிக்கு அபிஷேகம் நடைபெறும். அந்த அபிஷேகம் நடைபெறக்கூடிய நீரை ஒரு பாட்டிலில் பிடித்து வந்து உங்கள் தலையில் தெளித்து கொண்டாலோ, அப்படி இல்லைன்னா உங்கள் சார்பாக 17/8/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று ஏதாவது ஒரு ஆலயத்தில் அபிஷேகத்திற்கு கொடுத்து அந்த அபிஷேக நீரை பிடித்து ஒரு பாத்திரத்தில் சேகரம் செய்து வைத்துக்கொண்டு அதை குளிக்கும் நீரில் கலந்து குளித்து வந்தாலும் தலையில் தெளித்து கொண்டாலும், குளிக்கும் நீரில் கலந்து குளிக்கிறது அப்படின்னாக்கா தலைக்கு குளிக்கிறப்போ எல்லாம் குளித்து முடிச்சுட்டு நிறைவாக அந்த தீர்த்தத்தை கொஞ்சம் ஊற்றி அதை தலையில் ஊற்றிக்கணும். இது போல செய்து வர நீங்கள் நாளைக்கும் இதை செய்யலாம். நாளைக்கு அந்த அபிஷேகம் பண்ண நீரை எடுத்துகிட்டு வந்து எப்போ வேணாலும் செஞ்சுக்கலாம். இது மாதிரி தலையில் தெளித்து கொண்டு உங்களுடைய இந்த வாரிசுகள் சம்பந்தப்பட்ட கோரிக்கை, எல்லாம் குடும்பம் ஒற்றுமையாக சேரணும் சார், மருமவை பிரித்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க, இல்லை வேறு தொழில் ரீதியாக பிரிந்திருக்கிறார்கள், படிப்பு ரீதியாக பிரிந்திருக்கிறார்கள், வெளிநாட்டில் என்னோட வாரிசுகள் செட்டில் ஆகிட்டாங்க, இல்லை நாங்கள் வந்து வெளிநாட்டில் போய் எங்களோட குழந்தைகளோடையே தங்கியிருக்கணும், இல்லை வெளிநாட்டில் இருக்கக்கூடிய எங்களோட வாரிசுகள் நல்ல முறையில் இங்கே தாயகம் திரும்பி வந்து நல்லா வாழ்வாங்கு வாழணும், எங்களோட சந்தோஷமாக வாழணும்னு சொல்லக்கூடிய நபர்கள் இந்த பரிகாரத்தை நம்பிக்கையுடன் செய்யுங்கள். நாளைய தினம் அதற்கு ஏற்ற மிக அற்புதமான நன்னாள். எனவே இதை உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய நல்ல பழமையான ஆலயத்தில் அல்லது உங்களுக்கு பிடித்த இஷ்ட தெய்வத்தில் முறைப்படி அபிஷேகம் செய்து அந்த நீரை பிடித்து வந்து தலையில் தெளித்து கொண்டு உங்களுடைய கோரிக்கைகளை வேண்டுங்கள். அந்த சுவாமிக்கு அபிஷேகம் நடைபெறும் போதும் உங்களுடைய கோரிக்கைகளை வேண்டி வாருங்கள். அந்த அபிஷேக நீரை அபிஷேக நீர் வெளிவரக்கூடிய கோமுகத்தில் பிடிக்க வேண்டும். பிடித்து நீங்கள் வைத்து பயன்படுத்துங்கள். உங்களுக்கு சிறப்பான பயன்படக்கூடிய அமைப்பாக இது இருக்கும் என்று கூறி இந்தளவில் இந்த சிறிய காணொலியை நிறைவு செய்கிறேன். நன்றி, நமஸ்காரம்.